தக்காளி பழத்தை வந்து துண்டு துண்டாக வெட்டிட்டு தக்காளி பழத்தையும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் உள்ளியும் போட போகிறோம்.
இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறது வந்து றாலும் கோழி இறைச்சியும் சேர்ந்த புக்கை. அதோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழ துண்டு, அதோட கொக்கோ கோலா சூப்பராக இருக்கும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். யூடியூப் சேனலுக்கு, ஃபேஸ்புக்குக்கு, டிக்டாக் எல்லாத்துக்கும் எனக்கு நீங்கள் ஆதரவு தாங்கோ, நான் அதை நம்புகிறேன். வாங்க எப்படி சமைக்கிறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த புக்கையை வந்து நான் சாப்பிட்ற மாதிரி நீங்களும் ருசிச்சு சாப்பிடலாம். இந்த நாட்டில் வந்து குறுகிய பொருட்களை வச்சு நான் வந்து நல்ல சுவையாக வந்து சமைச்சு சாப்பிட்றேன். அதை தான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டி ஃபுல்லாக வந்து தண்ணி விட்டுட்டு இப்படி நல்லா ஆவி வரணும். ஆவி வர விட்டுட்டு தான் நாங்கள் வந்து அரிசி போடணும். அரிசி போட்டு அரிசி போட்டுட்டு அரிசி கொஞ்சம் அவிஞ்சு வரைக்கும் தான் இறைச்சியில் போடணும். ஓகே, நான் செய்முறையை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய கால் கோழி இறைச்சி இருக்குது. மற்ற ஒரு அஞ்சு இறால் வாங்கியிருக்கிறோம். இந்த எல்லாத்தையும் தான் ஒரு நார்மலாக ஒரு அரைச்சுண்டுக்கு தான் இதெல்லாம் போட போகிறோம். எங்களோட ஊரில் வந்து அரைச்சுண்டுன்னு சொல்லுவினோம். ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது கிராம் அல்லது ஒரு அறுபது கிராம் அரிசிக்கு தான் இந்த எல்லாத்தையும் போட்டு காய்ச்ச போகிறோம். எப்பவும் அரிசிக்கு கூட வந்து இறைச்சி வந்து இருக்கணும். இன்றைக்கு நாங்கள் காய்ச்ச போகிறது கோழி இறைச்சியும் இறாலும் சேர்ந்த ஒரு புக்கை. கூடுதலாக கோழி புக்கைன்னு தான் சொல்லிக்கணும். கோழி இறைச்சியில் மட்டும் காய்ச்சினா, இல்லை இறால் மட்டும் காய்ச்சினா இறால் புக்கைன்னு சொல்லிக்கணும். இது ஒரு வித்தியாசமான முறையில் நான் வந்து ரெண்டையும் கலந்து சமைக்க போகிறேன். ரெண்டையும் ச ச கலந்து புக்கை போட போகிறேன். அதாவது கோழி இறைச்சி இறால், கோழி இறைச்சியும் இறாலும் கலந்த ஒரு புக்கை உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கோழி இறைச்சி இருக்குது, இது வந்து இறால். இது ரெண்டையும் இப்போ நாங்கள் வந்து அரிசி அவிஞ்சு அரைப்பருவம் வரைக்குள்ள இது ரெண்டையும் நாங்கள் போடுவோம். ஆரம்பத்தில் வந்து போட்டோம்னா இறைச்சி வந்து கரைஞ்சிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது புரையில இறைச்சி தான். மற்றது இறாலும் வந்து இறால் வந்து ஓகே, கடல் இறால் வளர்ப்பு இறாலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இறால் ஓகே, இறைச்சி வந்து வேலைக்கு போட்டோம்னா கரைஞ்சிடும். அரிசி அரைப்பருவத்தில் வரைக்குள்ள நாங்கள் வந்து இது ரெண்டையும் வந்து போட போகிறோம். ஒரு அரைச்சுண்டு வரும் நினைக்கிறேன் இந்த போத்தில் அளவு. இதுதான் வந்து போட போகிறேன் இந்த அரிசியை. அரிசி வந்து அரைப்பருவமாக வந்து அவிஞ்சு வந்துட்டுது. இனி நாங்கள் இறைச்சியையும் இறாலையும் போடுவோம்.
அரைச்சுண்டு அரிசிக்கு றாலும் சேர்ந்து போடுறபடியாக முக்கால் கிலோ இறைச்சியும் கால் கிலோ றாலும் போடுவோம். இறைச்சி கொஞ்சம் கூட போடணும். போட்டு அப்படியே ஃபுல்லாக கிண்டி விடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போடுவோம். இஞ்சத்தை நாட்டின் தூள் வந்து காரம் இல்லாதபடியாக மிளகும் போடுவோம். நான் வந்து மிளகு போடுறேன். அதாவது இருக்கிற பொருளை வச்சு நான் வந்து உங்களுக்கு புக்கை சமைச்சு காட்டுறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் உள்ளியும் போட போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா அளவான தூள் போடணும். அளவான அளவுக்கு தூள் போடுவோம். அளவாக தூள் கொஞ்சம் கூட போடணும். கூட போட்டால் தான் நல்ல உரைப்பாக இருக்கும், அதோட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். தூளையும் போட்டு நல்லா சிலாவி விடுவோம். நல்லா கிண்டி விட்டோம்னா, கிளறி விட்டோம்னு சொன்னால் எல்லாம் சேர்ந்துடும். ரைட், இப்படியே நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி விட்டோம்னு சொன்னால் அப்படியே குழஞ்சி அப்படியே ஸோ புக்கை வந்து அப்படியே புக்கையாக வரும். எல்லாமே வந்து அப்படியே இறுகி புக்கையாக வந்து இருக்கும். அப்படியே அஞ்சு நிமிஷம் மூடி விட்டோம்னு சொன்னால் அந்த தூள் வழுக்கு, அதாவது தூள் மணமும் இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சூப்பு கட்டியும் ஒரு ரெண்டு கட்டி சூப்பும் நாங்கள் போட்டோம்னா நல்ல டேஸ்ட்டை கொண்டு வரும். சூப் கட்டியும் ஒரு ரெண்டு கட்டி சூப்பை நான் உருத்தி போட்டு போட்டோம்னு சொன்னால் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொண்டு வரும். அதையும் போட்டு விடுவோம். இறைச்சி இப்போ நாங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இறைச்சி சரக்கு போடலாம். இங்கே அதெல்லாம் இல்லை. அதாவது வெளிநாட்டு சமையல்ன்றது இருக்கிறத வச்சு தான்.
ஆனால் நல்ல டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் இப்போ அதே போட்டு கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து வந்துட்டுது பாருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நாங்கள் திறந்தோம்னு சொன்னால் புக்கை ரெடி. ஓகே, இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஆ சூப்பராக இருக்குது பாருங்கள், புக்கை ரெடி. ஓகே, எல்லாம் பத்தி அப்படியே புக்கையாக வந்து இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பராக இருக்கா புக்கை ரெடி. நாங்கள் அப்படியே கோப்பைகளை போட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, தேசிக்காய் புளி வந்து விடையில அதால் வந்து தக்காளி பழத்தை வந்து துண்டு துண்டாக வெட்டிட்டு தக்காளி பழத்தையும் வந்து வைக்கிறேன். இது வந்து அந்த புளிப்புத்தன்மையை கொண்டு வரும். நாங்கள் தக்காளி பழத்தோடு சேர்த்து இந்த புக்கையை நாங்கள் சாப்பிடணும்னு சொன்னால் தரமாக தான் இருக்கும். ஓகே, நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எந்த சாப்பாடு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த யூடியூப் சேனலுக்கும் ஒரு ஆதரவு கொண்டு தாங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த நான் வந்து சமைக்கிறது வந்து குறுகிய பொ கொஞ்சம் பொருட்களை வச்சு, எங்களோட ஊரில் மாதிரி எல்லா பொருட்களும் இங்கே எடுக்க இயலாது. கொஞ்சம் பொருட்களை வச்சு எவ்வளவு டேஸ்ட்டாக சாப்பிட்லாமோ அந்த சாப்பாடை வந்து நாங்கள் எப்படி செய்யலாமோ இருக்கிற பொருளை வச்சு நாங்கள் அந்த சாப்பாடு செய்து சாப்பிட்றது தான் இந்த வீடியோக்கள். நான் சாப்பிட்ற நான் சமைச்சு சாப்பிட்ற வீடியோக்களும் உங்களுக்கு அதை வந்து வீடியோ ஆக்கி போட்டு நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். இது பிடிச்சிருந்தால் நீங்கள் என் சேனல்களுக்கு வந்து ஆதரவு தாங்க. நன்றி.